எல்லோருக்கும் வணக்கம். ராமலிங்க சௌடேஸ்வரம் ராஜவீதியில் அமைந்துள்ள கோயிலுக்கு நான் தலைவர் எஸ் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இன்று விஜயசி விஜயதசமி என்று எப்பொழுது போலவே கத்தி போடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் காலை ஆறு மணி அளவில் கத்தி போடும் விழா ஆரம்பித்து சுமார் ஒன்பதரை மணி அளவு கோயிலை அடைந்தது. கத்தி போட இந்த ஏற்கனவே வரும் பக்தர்களை விட இந்த முறை ஒரு ஐநூறு ஆயிரம் பக்தர்கள் ஜாஸ்தியாக வந்தார்கள். எல்லோரும் ஒரு பயபக்தியுடனும் அம்மனை வழிபடுவதில் அவர்கள் காட்டிய ஒரு இது எங்களுக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. வருடா வருடம் ஐநூறுலேருந்து ஆயிரம் வரை ஆட்கள் சேர்ந்து கொண்டு தான் வருகிறார்கள் என்பது ஒரு முக்கிய செய்தி. மேலும் வருபவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு பிரசாதமாக புளிசாதமும் எத்தனை, அதாவது சுமார் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேக்கெட்டுகள் செய்து அவர்கள் கொடுத்து வருகிறோம். எல்லாம் சிறப்பாக இன்று இன்று போல் நடைபெற்றது. இப்போது கத்தி முடிந்த பிறகு இப்போது சிறப்பான விதத்தில் அபிஷேகம் நடைபெற்று மீண்டும் ஒரு முறை பிரசாதம் கொடுப்போம். இது இந்த விழாவை முன்னிட்டு இன்று இரவு சுமார் ஏழு மணி அளவிலே திருவீதி உலா போய் கடவுள் சென்று வருவார். வருவ வரும் வழியில் எல்லோரும் அவர்களுக்கு வழிபாட்டுக்காக தேங்காய் பழம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வார்கள். இனியே இவ்வாறு இனியே வருடம் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஊர்வலம் காலையில் ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சது, எங்கே ஆரம்பிச்சது?
சுமார் கா இன்று நடந்த ஊர்வலம் சுமார் ஆறு மணிக்கு இந்த பாவ கலசம் என்று கூறப்படும் இந்த கலச தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஆறு மணி அளவில் அபிஷேகம் செய்து சுமார் ஆறு இருபது இருபதுக்கு வெளியில் கொண்டு வரப்பட்டு ஊர்வலமாக செல்லப்பட்டது. அதுக்காகவே பயபக்தியுடன் விரதம் இருந்து வருபவர்கள் மட்டுமே இந்த கம்ப கலசத்தை எடுப்பார்கள். அவ்வாறு அவர் ஒரு முப்பது பேர்கள் இந்த அவர் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். அவர்கள் மாறி மாறி எடுத்து வந்து கோயில் வளாகத்தில் அடைந்தது.